இப்பொழுது நான் Vegetable Idli செய்ய போகிறேங்க. இப்போ மாவு சோடா இது உப்பு போட்டு கரைச்சி வச்சு கொண்டுங்க திட்டமாக. அதுக்கு வெஜிடபிள்ஸு கேரட்டு, பீன்ஸு, நறுக்கிய பீன்ஸு, எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலைங்க. இப்போ நான் வந்து எண்ணெயை ஊற்றுறேங்க. இப்போ நான் எண்ணெயை அடுப்பில் பற்ற வச்சு ஊற்ற போகிறேங்க. கடாயை பற்ற வச்சாச்சு. இப்போ அதில் ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேணாங்க, ஒரு 3 ஸ்பூன் ஊற்றினா போருங்க. எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, கடலைப்பருப்பு போடணும். கடுகு கருவேப்பிலை போட்டதும் அதை பொன்னிறம் போல செவக்கணுங்க. கடுகு பொரியிற நிலையில் இருக்குங்க. கடலைப்பருப்பு செவக்க போகுது. இப்பொழுது நம்ம இதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இப்போ இந்த கேரட் பொடியாக நறுக்கி வைத்த கேரட், பீன்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப நேரம் வேண்டாங்க, சும்மா ஒரு கொஞ்சம் பதம், அது கலர் மாறிடும். அதனால் கொஞ்சமாக போடுங்க, அவ்வளோதான். நம்ம இப்போ இந்த கேரட்டையும் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் இந்த மாவில் போட்டு நாங்கள் வதக்கணும். இதில் அப்ளை பண்ணிட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா கரைச்சிக்கணுங்க. இப்போது இந்த மாவோட இந்த கேரட்டு எல்லாம் வதக்கணுங்க. கலக்கி வதக்கிறது கலக்கணும் நல்லா.
கலக்கியாச்சுங்க. இப்போ இந்த கடாயை எடுத்துட்டு இட்லி குக்கரை அடுப்பில் வைக்கணுங்க. தண்ணி ஊற்றி ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கேஸை பற்ற வைக்கணுங்க. கேஸை பற்ற வச்சுட்டு இப்போ நம்ம இந்த இட்லி குக்கருது இந்த நீட்டு இதுவை போட்டு இந்த தட்டை வைக்கணுங்க. ஆனால் இதில் வந்து எண்ணெய் தடவக்கூடாதுங்க. இந்த தட்டை தான் இதில் போடணும். போட்டு சொறி வச்சிடுங்க. இப்போ நம்ம இந்த இட்லி மாவை நல்லா கரைக்கிண்டு இதை டம்ளர் எடுத்து அதில் எண்ணெயை நல்லா தடவிக்கணுங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றி டம்ளரில் எண்ணெயை ஊற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கணுங்க. இது எதனால் அப்ளை பண்ணோன்னா, நம்ம மாவு ஊற்றினோம்னா இந்த வெஜிடபிள் மாவை ஊற்றினா ஒட்டாமல் அழகாக வருங்க. இப்போ நான் இந்த வெஜிடபிள் மாவை ஊற்றுறேங்க. இது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குங்க. நல்லா வருங்க, அழகாக வரும் டம்ளர் இட்லி. ஒரு ஒரு தட்லியாக வச்சு நம்ம இதை வேக வைக்கணும். நம்ம சாதாரணமாக 20 நிமிஷம் அளவுக்கு நம்ம இதை வேக வைக்கணுங்க. இப்பொழுது இட்லி குண்டா மூடியை போட்டு மூடிடணுங்க. 20 நிமிட்ஸு சிம்மில் கொஞ்சம் வெந்தவொடனே சிம்மில் வச்சுட்டா அது இட்லி ரெடி ஆகிடுங்க. இப்பொழுது Vegetable Idli ரெடிங்க. இப்போ திறக்கிறேங்க. அது பாருங்க, ஆவி பறந்து வருகிறது. இப்பொழுது ஒரு ஒரு டம்ளராக எடுத்து நம்ம கீழே வச்சுக்கணுங்க. இது சட்டுன்னு எடுக்க முடியாதுங்க. இதை புண்டுடும், ஒரு செகண்டு இருக்கணுங்க. அப்போ தான் அது வந்து உடையாமல் இது இல்லாமல் வரும். நான் எடுத்து பார்க்குறேங்க. இப்பொழுது நான் இதை பார்க்குறேங்க, எடுக்கிறேன் ரவுண்டாக. இப்போ இது ரவுண்டாக வருங்க. பாருங்கள், அழகான Vegetable Idli, அழகான Vegetable Idli.
அழகான Vegetable Idli. இப்பொழுது அழகாக டம்ளரில் Vegetable Idli ரெடிங்க. இது சாப்பிட நன்றாக இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இது தொட்டுக்க சைடு சாம்பார், சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.